அண்ணன் ஹரிநாடார் மக்கள் நாயகன் ஹரிநாடார் நாடார் என்ன கள போராளி வாழ்க! அண்ணன் ஹரிநாடார் வாழ்க!
மாலை வண்டி போயிடுச்சா? அப்படியே வந்துட்டீங்களா?
அண்ணன் வாழ்க! அண்ணன் வாழ்க!
மாலை வண்டி நீங்க அப்படியே எங்க வண்டியில? அண்ணன் ஹரிநாடார், அண்ணன் ஹரிநாடார். அப்படி முன்ன போமா, யாரெல்லாம் வந்தாங்கம்மா?
முன்னாடி முன்ன போட்டு முன்ன போட்டு
இந்த இந்த நேரத்தில்
ஏய் கார்த்தி கார்த்தி
என்னடி மார்மானா
அண்ணா மாலை பின்னாடி பின்னாடி பின்னாடி.
எல்லா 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 நம்ம எல்லா நம்ம நாடார் சமுதாய சொந்தங்களும் ஏதோ ஏதோ நம்ம மாவீர அண்ணன் கராத்தே செல்வி நாடாருக்கு வந்து வீர வணக்கம் செலுத்துறதுக்கு வாரோம் போறோம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அவர் இந்த இடத்துல விதைக்கப்பட்டிருக்காரு. எதுக்காக அவர் விதைக்கப்பட்டிருக்காரு? நம்ம நாடார் சமுதாயத்துக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் வேணும்னு சொல்லி சமுதாயத்துக்காக பாடுபட்டார். ஆனா காலத்தோட கட்டாயம், காலத்தோட சூழ்நிலை இன்னைக்கு அவர் நம்ம கிட்ட இல்ல. ஆனா அவர் என்ன நோக்கத்தோட சமுதாயத்துக்குன்னு சொல்லி ஒரு கட்சியை உருவாக்குனாரோ அந்த கட்சியால கூட இன்னைக்கு ஒரு அரசியல் அங்கீகாரத்தை பெற முடியல. இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரே ரத்தம் தான். நாடார் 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 நாடார். நம்ம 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 நாடார் சமுதாயத்தை சார்ந்த அமைப்புகளோட தலைவரா இருந்தாலும் சரி, இயக்கத்தோட தலைவரா இருந்தாலும் சரி, எல்லாருக்கிட்டையும் போகக்கூடியது. இப்ப உதாரணத்துக்கு சரத்குமார் அண்ணன் வந்தாலும் சரி, சீமான் அண்ணன் வந்தாலும் சரி, என்ஆர் தனபால் அண்ணாச்சி வந்தாலும் சரி, எர்ணாவூர் நாராயண அண்ணாச்சி வந்தாலும் சரி, அண்ணன் சுபாஷ் பண்ணையார் வந்தாலும் சரி, அண்ணன் செட்டிகுளம் ராஜநாடார் வந்தாலும் சரி, அண்ணன் ராக்கெட் ராஜா அண்ணன் வந்தாலும் சரி, அங்க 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 போகக்கூடியதும் போகக்கூடியதும் கோஷம் போடக்கூடியதும் இங்க இருக்கக்கூடிய இந்த ரத்த உறவு தான். ஆனா ஆனா அந்த கோஷம் வெறும் கோஷமா மாறிடக்கூடாது. ஒரு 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 உயிர் உயிர் பலி கொடுத்திருக்கிறோம். மாவீரன் கராத்தே செல்வி நாடாரோட கனவை நனவாக்கணும்னா நாடார் ஓட்டு நாடாருக்கேன்னு சொல்லி நாடார் நாடார் தொகுதியை மீட்டெடுங்க. எலெக்ஷன் நேரம் எலெக்ஷன் நேரம் எலெக்ஷன் நேரம் ஒவ்வொரு கட்சி சார்பா நம்ம நாடாரை சேர்ந்த வேட்பாளரே வந்தாலும் சரி, கராத்தே செல்வி நாடார் கல்லறைக்கு வந்தியா, அண்ணன் வெங்கடேச பண்ணையார் கல்லறைக்கு வந்தியாங்கிற கேள்விய நீங்க வைங்க. நம்ம சமுதாயத்துக்காக உயிர் நீத்தவர், சமுதாயத்துக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் வேணும்னு செத்து போனவர். ஆனா அவரோட கனவை நனவாக்கக்கூடிய கடமை நம்ம எல்லாருக்கும் இருக்கு. இதை தயவு செய்து அண்ணனோட அந்த இருபத்தி ஏழாவது நினைவு தினத்துல ஒரு உறுதிமொழியா எடுத்து நாடார் ஓட்டு பிரிஞ்சு போகாம நம்ம நாடாருக்குன்னு குரல் கொடுக்க சட்டமன்றத்துல ஆள் இருக்கணும், பாராளுமன்றத்துல ஆள் இருக்கணும். அதுக்கு சமுதாயத்துக்குன்னு சொல்லி உழைக்கக்கூடியவங்க பக்கத்துல நீங்க எல்லாம் போங்க. உங்களை கொண்டு போயிட்டு அடமானம் வைக்கக்கூடியவங்க கூட தயவு செய்து போகாதீங்க. சமுதாய ஓட்டு நம்ம சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு உண்மையா உழைக்கிறவங்களுக்கு இது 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 ஏதோ ஹரிநாடார் வந்தான் அண்ணன் கல்லறையில நின்று பேசிட்டு போனான்னு இல்ல. இங்க இருக்கக்கூடிய யாரும் படிச்சவங்க படிக்காதவங்க கிடையாது. எல்லாருக்குமே கல்வி ஞானம் இருக்கு. எல்லாருமே காலேஜ் முடிச்சிருக்கீங்க. சுயமா சிந்திங்க. உங்களுக்கு நல்வழிப்படுத்துறதுக்கு தலைவர்கள் இருக்காங்களா, என்ன சொல்றாங்க? முதல்ல உங்க குடும்பத்தை பாருங்க, நல்லா படிங்க. குடும்ப குடும்பம் நல்லா இருந்தா தான் இன்னைக்கு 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 நம்ம அண்ணன் மாவீரன் கராத்தே செல்வி நாடார்னு இன்னைக்கு நெஞ்சில தட்டிட்டு வாரோம். இன்னைக்கு அண்ணன் குடும்பம் கஷ்டப்படும் போது இந்த சமுதாயம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் யோசித்து பாருங்க. அதுக்கெல்லாம் அரசியல் அங்கீகாரம் மட்டும்தான் தீர்வு. இன்னைக்கு பாருங்க, டிஎம்கேல இருபத்தி ஓரு சீட்டு ஒதுக்கி இருக்காங்க பாராளுமன்ற தேர்தலுக்கு. ஒரு சீட்டு கூட நாடார் கிடையாது. அப்ப அப்ப நம்ம நாடார எந்த அளவுக்கு இந்த ஆள்ற அரசாங்கம் நம்மள பகடக்காயா வச்சிருக்காங்கிறதெல்லாம் தயவு செய்து சிந்திச்சு பாருங்க. இது ஏதோ நம்ம வந்தோம் போனோம்னு இல்லாம வாக்குகளை யாருக்கு செலுத்தணுங்கிறத தெளிவா நம்ம நாடார் ஓட்டு நாடாருக்கு, அதுவும் நம்ம நம்ம நாடாருக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற வேட்பாளருக்கு நீங்க போடணும்.